கரூர் மாவட்டம் அரசம்பாளையத்தில் புதைந்த நிலையிலிருந்து மீட்கப்பட்டு அரசு லிங்கேஸ்வரராக நிர்மாணிக்கப்பட்டுள்ள பழமையான சிவலிங்கம் பத்தின பொதுவான முதற்கட்ட தகவல்களை முதல் பகுதியில் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த சிவலிங்கம் மீட்கப்பட்டது குறித்தும் எப்படி வழிபாடுகள் நடக்க வேண்டும் என்றது குறித்தும் சிவலிங்கம் அமைந்துள்ள தோட்டத்தின் சொந்தக்காரர் திரு கந்தசாமி அவர்களும் இங்குள்ள ஊர் பெரியவரும் சொல்வது என்னன்றத இந்த இரண்டாம் பாகத்துல பார்ப்போம். இந்த இடத்தின் உரிமையாளர் திரு கந்தசாமி அவர்கள் அவருடைய நினைவு தெரிஞ்ச நாள் முதலா இந்த லிங்கம் எப்படி இருந்ததுன்னும் இந்த லிங்கம் எப்படி மீட்கப்பட்டது அப்படிங்கிறது குறித்தும் முதல்ல நம்மோடு பகிர்ந்துகிட்டாரு.
ஒரு 55 வருஷமாக அங்கே இருக்கிறேன்.
55 வருஷமா. இப்போ அதாவது இந்த நிலம்ன்றது உங்ககிட்ட வந்து தலைமுறை தலைமுறையாக இருந்திருக்குங்களா?
இல்லைங்க, நாங்கள் வாங்கி 47 வருஷம் ஆகுது.
47 வருஷமா.
ஒருத்தர்கிட்டருந்து பெரியப்பாட்டிருந்து நாங்கள் வாங்கின 47 வருஷம் ஆகுது இந்த நிலம் வாங்கி.
ஆ, ஓகே. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்தே இந்த இடம் வந்து இந்த மண் மூடி அந்த மாதிரி தான்.
மண் முடிந்தார், சிவன் 2 அடி தெரிஞ்சார்.
ம் ம்
நந்தி நல்லா தெரிஞ்சுட்டு இருந்தது. நந்திக்கு தை 1ஆம் தேதி வருஷ பிறப்பன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் உடச்சி வச்சு சாமி கும்பிடுவோம்.
ம்
சிவனுக்கு பால் விட்டு தண்ணி விட்டு ஒரு அரும்புல் வச்சுட்டு போவோம்.
ம். அதான் இங்கேருந்து இப்போ சிவனை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பூஜை பண்ணிட்டு தான் இருந்தீங்க.
முன்னாடி அதுக்கு முன்னாடி நாங்கள் டெய்லி வருஷம் ஒருக்கா கும்பிட்டு தான் இருந்தோம். இடையில ஒரு தீவை வச்சுட்டு போவோம்.
ம், சரி.
ஒரு வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமைனா முடிஞ்ச அன்றைக்கி நேரம் அன்றைக்கி ஒரு வந்து விளக்கு வச்சுட்டு போவோம்.
ம்.
ஆனால் யாரும் வர மாட்டாங்க எங்களை பற்றி, நாங்கள் அவ்வளோ கும்பிட்டுருந்தோம்.
ஆ.
மோகனூரில் போய் ஒருத்தரோட கனவுல சொல்லிச்சுங்களாம்.
ஓ, சரி.
அவங்க வந்து இங்கே பார்த்துப்புட்டு எங்களுக்கு தெரியாது, அவங்க பார்த்துட்டு எங்களுக்கு தெரியாது.
ம்
அவங்க வந்து சாமி பார்த்துப்புட்டு போய் சிவன் அடியாளுக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம் ம்
அவங்க வந்து எங்கள் வீட்டில் கேட்டாங்க, இப்படி எங்கள் கணவன் சொல்லிச்சுன்னு மகனூர்காரர் எங்களோட வந்து சொன்னாங்க, இந்த சாமி நாங்கள் எடுத்து பூசை போடணும்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
நீங்கள் திடீர்னு வந்து இப்படி கேட்குறீங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு தான் இருக்கிற கும்பிடாமலே போடல அப்படின்னு சொன்னேன்.
ம்
இல்லைங்க பூசை போட்டே ஆகணுங்க. சரி பொறுங்க, பையன் புதுக்கோட்டை இருக்காப்புல வரட்டு, பையன் வரட்டும், தீபாவளி அன்றைக்கி பையன் நோம்பிக்கு வருவா பேசிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்.
ம்
கரெக்டாக தீபாவளி அன்றைக்கி வந்துட்டாங்க.
ம்
வந்தாங்க. சரி நான் அந்த சாமி அங்கே போய் சொன்ன சாமி என்னோட வந்து சொல்லிட்டு அப்படின்னு நான் கூட சொன்னேன்.
ம் ம்.
என்னோட வந்து சொல்லிடுச்சாங்க.
எப்போ எந்த நைட்டு உங்களுக்கு கனவுல சொல்லிச்சுங்க?
எங்களுக்கு இந்த பூசை போட்ட நைட்டு வந்துடுச்சுங்க.
ஓகே.
சிவன் தீபாவளி அன்றைக்கி அதே நைட்டு அங்கே போய் சொன்ன சாமி என்னோட வந்து சொல்லிட்டு நாங்கள் எடுத்து பூசை போடுறா.
என்ன கனவு வந்துச்சுங்க?
கனவு வந்து மாயவர்
ம்
மாரியாயி, ஸ்ரீஸ்வரன் 3 பேரும் வந்து எங்கிட்ட இந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு எங்கிட்ட சொல்லிடுச்சாங்க.
ம். ம். ம்.
நிற்கிறேன்னு எனக்கு காட்டிடுச்சாங்க.
ஓ! அந்த மாதிரி மூன்று சக்திகளும் இந்த இடத்துல இந்த மாதிரி.
ஆமாம், மூணு சக்தி இந்த இடத்துல என்ன நான் அவையோடு சொன்னாங்க.
ஆ.
இவங்கூட்ட சொன்னதையும் எங்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. 300 ரூபாய் சொல்லி சொல்லலாம் என்னட்ட சொல்லிட்டு நான் எடுத்து செய்யணும்னு சொன்னேன்.
ம்.
அதே எப்படிக்கு வந்து என்கிட்ட சொல்லிடுச்சாங்க.
ஓகே. அது சொன்ன அடுத்த நாளே நீங்க எடுக்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
சொல்லிடுச்சு. இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க.
அப்புறம் அவங்க வந்து தீபாவளிக்கு அன்றைக்கி ஒரு மம்டி கொத்து கொடுங்க, நாங்கள் சாமி பறித்து மட்டும் பார்க்குறோம் எவ்வளோ ஆழத்தில் இருந்தாங்க.
ம். ம்.
ஒரு மம்டி கடப்பாரு கொத்து 3 கொடுத்தா பறிக்க பறிக்க போயிட்டே இருந்ததுங்க.
ம்.
பறித்து சாமி அடிக்காங்க, பறிச்சிட்டாங்க. பறித்து கயத்தை கட்டி சாமி தூக்கி பார்த்தாங்க, தூக்க முடியல. ஒரு 2 மணி நேரம் பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. ரங்கவளி சிவசாமி டேரக்டர் போய் கொண்டு வந்து
ம்.
சாமியில் கவத்தை சுற்றி ஜேசிபியில் கயத்தை மாட்டி சுற்றி எடுத்து நிறுத்திட்டாங்க.
ம். ம்.
நிறுத்தி தயிர் பால் நல்லா அவசியம் பண்ணி மாலை போட்டு சந்தனம் வச்சு நல்லா சிறப்பாக கும்பிட்டாங்க.
நீங்க மேல பார்க்கும்போது ஒரு ஒரு அரை அடி, ஒரு 3/4 அடி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
இல்லை இல்லைங்க, 1.5 அடி தெரிஞ்சது.
சரி, 1.5 அடி இருந்தது இல்லைங்களா? ஆனா இவ்வளோ பெருசு இருக்கும்னு நினைச்சீங்களா?
1.5 அடி தெரிஞ்சது. சரி, நாங்கள் தெரிவிக்கல, அது பார்க்கலையும். ஆனால் நாங்கள் மண்ணு குளத்து இவ்வளோ அடி நாங்கள் பார்க்கல.
ம்.
பல வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கல. மேலே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். நந்தி அதே இடத்துல இருந்தது.
இந்த நிலம் வந்து வாங்கி 45 வருஷம் 47 வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க.
47 வருஷம் ஆகுது.
அதுக்கு முன்னாடியே இந்த இடம் இப்படி தான் இருந்ததுன்னே
இதே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் இதில் சுற்றி எல்லாம் வைக்க மாட்டேங்கிறது எடுத்து அப்படியே போட்டிருப்போம். இதுக்கு பேர் குட்டைங்க.
ஆ.
எங்களை கூப்பிடுறது லிங்கத்து காடுக்காரன்னு கூப்பிடுவாங்க. இந்த ஏரியா பக்கம்லாம் லிங்கத்து காடு, இதுக்கு பேர் குட்டை.
ஆ.
ஆனால் லிங்கத்து காடுங்க இதுக்கு இந்த தோட்டத்தோட பேர்.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்களோட அப்பா, தாத்தா அவங்களும் சொல்லியிருக்காங்களா?
ஆ, எங்கள் அப்பா என்ன இருக்கார்?
அவங்க இருந்தப்போ இப்படி தான் இருந்தது. இருந்தப்போ
எங்கள் அப்பா என்ன இருக்கார். 81, 85, 90 வயசு ஆகுது எங்கள் அப்பா இருக்கார்.
ஓகே.
அப்போ இதே மாதிரி தான் இருந்தது.
இப்படியே தான் இருந்தது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 300, 400 வருஷத்துக்காவது இப்படியே இருந்திருக்கும்.
இதே மாதிரி தான் இருக்குது. இருக்குங்க. எங்கள் அப்பா பாட்டன் தலைமுறையிலேருந்து இதே மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
400 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்சி இப்படி இருந்தது. நாங்கள் அதை மாறி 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 தை மணிக்கு இப்போ சிவனுக்கு நந்திக்கு பங்கு வைப்போம். இதுக்கு ஒரு பால் விட்டு சாமி மேலே விட்டு அரும்புல் வச்சுட்டு போயிடுவோம்.
ஓகே.
அப்புறம் இதில் வெள்ளாமை வைக்க மாட்டோம். இந்த இடம் அப்படியே போட்டுருவோம்.
ம். அப்படியே தான் இருக்கும். இல்லை அங்கே நந்திக்குன்னு வந்து சிறப்பாக ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது பூஜை பண்ணிட்டு இருந்தீங்களா?
வேறு மாதிரி போச்சு. அதை தை 1ஆம் தேதி இல்லை பொங்க வைப்போம்.
ம்.
பொங்க வச்சு தேங்காய் உடச்சி வச்சு நல்லா சந்தனம் சாப்பிட வச்சு நல்லா கும்பிடுவோம்.
ம். இப்போது இங்கே இந்த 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 இடத்துல பார்க்கும்போது இந்த ஏதோ ஒரு கட்டுமானம், இந்த செங்கல் இதெல்லாமே கிடக்கு.
அதெல்லாம் கிடந்தது எப்போவுமே கிடக்குங்க.
ஆ, அது அப்படியே இருக்கும்.
அப்படியே இருந்தது. நாங்கள் அதில் ஒன்று கூட எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்கள் அப்பாரையும் சொல்லியிருக்காரு, இது ஒரு கல் கூட எடுத்து ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதை எடுத்து மேலே தான் போட்டு நாங்கள் ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
கீழே இருந்தாலும் தூக்கி மேலே போட்டுருவோம்.
ம்.
சுற்றி செடி பூசம் செடி ஒன்று விட்டுருவா. காய் போய் மேலே காய்க்கும்.
சரிங்க. இப்போது இங்கே இது சிவன் எடுத்தாச்சு. இது வந்து இப்போது வெளியில் வந்து இவ்வளோ ஹைட்டு தெரியுது.
ஆமாங்க.
இது டோட்டலாக எவ்வளோ ஹைட் இருக்குது? நீங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்களா?
இன்னும் இன்னும் கீழே இன்னும் 3 அடி இருக்குதுங்க.
இன்னும் கீழே இன்னும் ஓகே.
இன்னும் கீழே 3 அடி இருக்குதுங்க. இன்னும் கீழே 3 அடி இருக்கார்.
கீழே 3 அடிக்கு இருக்காங்க.
அப்புறம் அடிக்காங்க பறிச்சு தான் சிவன் பறித்து இன்னும் கீழே இன்னும் 3 அடி இருக்குதுங்க.
ம். ம்.
இப்போ இன்னும் கீழே மண்ணுக்கோள் இருக்குதுங்க.
ஓகே.
இதில் இப்போ இந்த கோயிலுக்குள்ளே இன்னமும் காலையில் பேட்டி எடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க, அந்த இடத்துல ஒரு அம்மன் சாமி இருந்திருக்கு அப்படின்னு.
சரிங்க. சொல்கிறாங்க சாமி, சொல்கிறாங்க, ஆனால் இருக்குது என்னமோ தெரியலைங்க. அம்பாளுமும் விநாயகர் இருக்காருங்களா?
இன்னும் உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு.
இருக்கான்னு சொல்கிறாங்க.
ம்.
அது இருக்குதோ இல்லையோ யாருக்கு தெரியாதுங்க.
இப்போ அதை மறுபடியும் எடுத்து பார்க்கறதுக்கு, இந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் தோண்டி பார்க்கறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலையா?
முயற்சி நாங்கள் பண்ணல. மணியாரம்மா எங்கள் உத்தரவு இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம்ட்டாங்க.
ம். ஓ சரி.
தாசில்தார் மணியார் நாங்கள் ஏதாச்சும் எங்கள் உத்தரவு இல்லாமல் நீங்கள் ஒரு கல்லை கூட எடுக்க வேண்டாம்ட்டாங்க.
ம். ம்.
அவங்க அனுமதி இல்லாமல் நான் ஒன்றும் பண்ணல.
ம்.
இதே மாதிரி வரை சாமி கும்பிட்டு போட்டு நான் அவங்க உத்தரவு இல்லாமல் எதுவும் எடுக்க முடியாது.
ம். இப்போ ஆனால் அடுத்ததாக இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு உள்ளே அந்த சாமிங்கெல்லாம் இருக்கா, இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து மேலே வச்சு பூஜை பண்ணுறதுக்கான வேலைகள் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்களா?
அவங்க உத்தரவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, ஆனால் அதை
மணியாரம்மா சொல்லி, ஆனால்
அவங்க பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
எங்கள் உத்தரவு எதாக இருந்தாலும் எங்களை கேட்டு செய்யணும்ட்டாங்க.
அப்படிங்க.
மணியாரம்மா தாசில்தார் எங்கள் உத்தரவு இல்லாமல் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம்ட்டாங்க.
ஓ
கும்பிடுங்க, நாங்கள் வேண்டாம் சொல்ல, மண்ணை தோன்றா வந்து எங்கள் உத்தரவு வேணும்.
ஓகே. இப்போ இங்கே வேறு சிவனடியார்கள் தவிர்த்து வேறு யாராவது சாமியார்கள், ஐயருங்க இவங்க மாதிரி யாராவது வந்தாங்களா?
யாரும் இல்லை, யாரும் இல்லைங்க. இவர் தான் இந்த போலீஸ்காரர் தான் வந்து ஒரு 2 மாதம் இருக்குங்க.
ம்.
நாங்கள் முருங்கை வச்சுக்கிட்டு இருந்தா, பூ கூட வச்சுக்கிட்டு இருந்தா, இதே இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தா, தண்ணி விட்டு பூ வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
யார் சொன்னாங்களுக்கு திடீர்னு வந்து இப்படி பூ வைக்கிறீங்கன்னு என்ன?
ம்.
உடனே நாங்கள் முருங்கை வச்சு டெம்பா வச்சுக்கிட்டு இருந்தா, முத்துசாமின்னு அவர் பேர்.
ம். ம்.
அவர் தான் அவர்கிட்ட சொன்னார், நான் முருங்கை எடுக்க போனேன், இந்த இடத்துல இப்படி சிவன் இருக்காருன்னு சொன்னேன், அதை வச்சு வந்தோம்னா தருமாதங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பூ வச்சு இப்போ போனார்.
ம். ம்.
அது 3 மாதம் இருக்குங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி யாரும் வரலைங்க.
ஓகே. இப்போ இது சம்மந்தமாக இந்த லோக்கலில் இருக்கிற விஏஓ, ஆர்ஐஏ இந்த மாதிரிலாம் யாரும் வந்து பார்த்தாங்களா?
அதெல்லாம் யாருமே வர கிடையாது. எடுத்து நிறுத்தி பிற்பாடு வந்தாங்க.
யாரா எடுத்து
வச்ச பிற்பாடு அதுக்கு முன்னாடி யாரும் வந்தில்லைங்க.
வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு வேறு ஏதாவது சொன்னாங்களா?
வேறு அது என்ன தாசில்தார், நீங்கள் எங்களுக்கு எங்கள் உத்தரவு இல்லாமல் நீ சாமி நிறுத்திருக்கப்படாது அப்படின்னாங்க.
ம்.
எங்களுக்கு தெரியாது, இந்த விவரம் தெரியாதுன்னு.
ம்.
நீங்கள் எங்கள் உத்தரவோட நீங்கள் சாமி நிறுத்திருக்கணும் அப்படின்னாங்க.
ம்.
எங்களுக்கு இந்த விவரம் தெரியாதுன்னு. இனிமேல் எதாக இருந்தாலும் எங்களை கேட்டு பண்ணிக்கிட்டாங்க.
ஓ சரிங்க
எந்த விவரமாக இருந்தாலும் எங்களை கேட்டுங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டோம்.
சரிங்க. ஓகே. இப்போ இந்த சாமி இங்கே வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இங்கே இந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன மாதிரி உணர்றாங்க, ஃபீல் பண்ணுறாங்க? கோவிலுக்கு வராங்களா? டெய்லி
கோயிலுக்கெல்லாம் டெய்லி 200 டிக்கெட்டு வருதுங்க.
டெய்லி வராங்க.
டெய்லி 200 டிக்கெட்டு வந்துக்கிட்டே, காரு வண்டி வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
பிரதோஷ பூஜைக்கு 500 பேர் வந்தாங்க.
பிரதோஷ பஸ்ஸுக்கு 500 பேர் முந்தா நைட்டு 500 டிக்கெட் இருக்குங்க.
ஓ.
நல்லா லைட்லாம் போட்டு கொடுத்து நல்லா சிறப்பாக பண்ணாங்க. இன்றைக்கி இப்போ அண்ணன் இந்த விஷயங்களா இன்றைக்கி பண்ணுறேன்.
ம்.
அண்ணா விஷயம் இன்றைக்கி பண்ணுறாங்க.
அன்னாபிஷேகம் தான் ஓகே.
சிறப்பாக நல்லா கும்பிட்றாங்க வந்து. நான் அதுக்கு யாரும் மதிக்கலையும், என்ன அனுமதி கொடுக்குறேன். ரொம்ப கும்பிட்டு போட்டோம்.
இப்போ சொன்ன மாதிரி கனவுல வந்து இங்கே இருக்கிறதாக சொல்லி இப்போ வெளியே எடுத்து நீங்கள் வந்து இப்போ வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்படி பண்ணதுக்கப்புறம் இந்த ஊர்லேயும் சரி, இல்லை உங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு மாற்றம் வந்திருக்கிறதாக நினைக்கிறீங்களா?
சரிங்க.
அதாவது ஒரு நல்ல மாற்றமா?
நல்ல மாற்றம். நிறையா மக்கள் வராங்க. வர்ற கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது வேண்டிட்டு போகிறாங்க, வேலை கிடைக்கணும்னு வேண்டிட்டு போகிறாங்க, குழந்தை இல்லாத வேண்டிட்டு போகிறாங்க. அது அவருக்கு நிறைவேற்றணும் என் கையில் உள்ள செய்யணும்னு போகிறாங்க.
சரிங்க.
நிறையா மக்கள் அப்படி வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க.
ஓகே.
நான் ராமக்கல் நேற்று ஒருத்தர் வந்து ஒரு பையன் படித்து பரிட்சை எழுதியிருக்காப்புலையா, எனக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிட்டா நான் ஏதோ ஒன்று பெரியதுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு போயிரு அப்படி.
ம். அதிகபட்சமாக எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க இங்கே?
பொள்ளாச்சி, தஞ்சாவூரும், திருப்பூரும், மதுரைக்கு இந்த 80 கிலோமீட்டருங்களா ஊர் தெரியாத சொன்னாங்க.
ம். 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 ம்.
தூரத்துலேருந்து நிறையா வந்துட்டாங்க.
ம். ஓகே.
இவ்வளோ தூரத்துலலாம் ஆமாம் தெரிஞ்சுன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தெரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்க. சரி, இப்போ இந்த இடத்தோட உரிமையாளராக இப்போ நீங்கள் இந்த சாமியை அப்போலேருந்து பார்த்துருக்குறீங்க, இப்போ எடுத்து வச்சிருக்கிறீங்க, இப்போ எடுத்து வச்சு பூஜைலாம் பண்ணிட்டுருக்குறாங்க.
ம் சரிங்க
இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷனில் வர்றவங்களுக்கு, பக்தர்களுக்காக இருக்கட்டும், ஊர் மக்களுக்காக இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
சரிங்க. நான் எதை போய் சொல்கிறது, வர்றாங்க கும்பிட்றாங்க, சந்தோஷம் கும்பிட்டு. இன்னும் கோயில் கட்டுறப்ப தான் இடம் விட்றேன், தடை விட்டுறேன், ரெடியாக இருக்கிறேன், அவ்வளோதான்.
ஓ ஓ கோயில் கட்டுறதுக்கு நீங்கள் இடம் விடுறீங்க. ஓகே.
அது இந்த இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு கட்டிட்டு தடை விட்டுறேன்.
ம். ஓ சரி. அதுக்கு வந்து நீங்கள் எந்த தடையும் சொல்ல போகிறது?
அதுக்கு மறுக்கல, தடை இல்லை, தடை விட்டுறேன்.
ஓகே.
இந்த அளவுக்கு கோயில் கட்டிக்கிட்டு சாமி மக்கள் வந்து கும்பிட்டு போட்டுங்க.
ம்.
ஆனால் சாமி என்ன இடத்துல இருந்து விடலைங்க, அது மட்டும் யாருக்கும் விடலைங்க.
ஓ சரி.
சாமியை ஒண்டி விட மாட்டார்.
ஆமாம், சாமி ஆனால் இங்கே தான் இருக்கணும்.
இங்கே இருந்துட்டு போகுது. நான் பூசை நான் பண்ணிக்கிறேன், இருக்கணும். நான் பூசை நான் பண்ணிடுறேன், யாரையும் விடலையும் நான் பண்ணிக்கிறேன்.
ம்
என்னோடய முறையில் நான் என்னால் முடிஞ்ச அளவு ஒரு குடம் தண்ணி விட்டு ஒரு பால் விட்டு ஏதோ ஒரு வச்சு நான் கும்பிட்டுக்கிறேன்.
ம். Okay okay. ஆமாம், உங்கள் இடத்துல இருக்கிறது உங்கள் இடத்துல இருக்கட்டும் அப்படிங்கிறது.
ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி.
என்னால் முடிஞ்ச அளவு ஒரு விளக்கு போட்டு டெய்லியும் முடிஞ்ச அளவு நான் பண்ணிக்கிறேன்.
நூற்றாண்டு கால சிவலிங்கம் சிவனடியார்களின் உதவியோடு மீட்கப்பட்டதை தொடர்ந்து அதுக்கு சைவ முறைகள் படி பூசைகள் நடத்தப்பட்டுக்கிட்டு வர, இப்படியான சைவ முறைப்படியே இங்கு தொடர்ந்து பூசைகள் நடத்தப்படும்னும், சமஸ்கிருத முறை வழிபாடுகளையோ அம்முறைப்படி வழிபாடுகள் நடத்துறவங்களையோ இங்க அனுமதிக்கவே மாட்டோம்னும் அழுத்தமா பதிவு பண்ணினாரு ஊர் பெரியவர்களுள் ஒருவரும் திரு கந்தசாமி அவர்களுடைய நண்பருமான திரு ரவிச்சந்திரன் அவர்கள்.
என் பேர் ரவிச்சந்திரன். நான் அந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான், பக்கத்து கிராமம். என் நண்பர் இவர்.
ஓகே.
இவரோட தோட்டத்தெல்லாம் இத்தனை வருஷமாக இது இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து நோண்டி பார்க்கையில் ஆழமாக இருந்துச்சு. சிவனடியாரெல்லாம் வந்து நோண்டி பார்த்து, மணியார் தாசில்தார்லாம் வந்து பார்த்து அதை எடுத்து மேலே நிமித்தி வச்சு பூஜை பண்ணணும்னாங்க. பூஜை பண்ண விட்டுட்டார் இடத்த. இப்போ வந்து கேட்டாங்க, நாளைக்கு கோயில் கட்டுறதுக்கான என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அது நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறோம்னு ஒரு இடத்துக்காரர் சொல்லி நண்பர் சொல்லியிருக்கார். ஆனால் வந்து கிராமத்தினுடைய சார்பாக தான், தனியாக வந்து யாரையும் பண்ண விட மாட்டாங்க. கிராமத்து முடிவு எடுத்து இவங்க நம்ம கிராமத்துக்கு கட்டுப்பட்டு இந்த கோயில் இருக்கணும் அப்படிங்கிறது கிராமத்தாரர் முடிவு பண்ணி இவர் முன்னிலையில்.
யாராக இருந்தாலும் எங்கள் முடிவு இல்லாமல் அடுத்து வந்து ஒன்று ஒன்று செய்ய வேண்டாம்
ஆமாம், அடுத்த முடிவு வேறு கவர்மெண்ட்டாக வந்து தனியாக செய்ய முடியாது.
சார், இப்போது ஒரு தனியார் வந்து செய்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும்,
வேண்டாம்.
வந்து சாமி கும்பிடலாம்,
அரசாங்கமே வந்து இந்த கோயில் கட்டுறது அது
அது வந்து அவங்க ஹெல்ப் பண்ணலாம். ஒரு நிமிஷம். வந்து ஊர் பொதுமக்கள் இல்லாமல் முடிவு இல்லாமல் அவங்க செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அப்படிங்கிறதுனால அனுமதி கொடுப்போம். வந்து அவங்க என்ன வேணாலும் செய்யறதுக்கு சாமி கும்பிடலாம்.
சாமி கும்பிட்டு சந்தோஷமாக வந்து சாமி யாரும் வந்து சாமி கும்பிட்டோம், அது நாங்கள் மறுக்கலை.
அவங்களும் வந்து கோயில் கட்டுறதுக்கு நிதி கொடுக்கலாம், எதை வேணாலும் பண்ணலாம். ஆனால் சிவனாலயம் எழுப்பதுக்கு நாங்கள் கிராமத்தார்கள் உறுதி முடிவு ஹெல்ப்பு பண்ணுறோம்.
நாங்களாம் முடிஞ்சோம் நாங்கள் செஞ்சுக்கிறோம். ஒரு சிம்பிளாக கட்டி ஒரு சீட்டை போட்டுக்கிறோம்.
சீட்டை போட்டுக்க கோயில் கட்டணும், பெருசாக கட்டணும்னாலும் கட்ட விடுவோம்.
வர்றோமா ஆ விடுவோம்.
ஆனால் கிராமத்தார்கள் கிராமத்து சம்மந்தமாக தான் பண்ண முடியும்.
அந்த கோயிலில் வந்து கோயில் சம்மந்தமாக என்னென்ன முடிவெடுக்கணும் அப்படின்னாலும் அது கிராமத்தாங்க தான்
அது கிராமத்தை கேட்டு தான் முடிவு எடுக்கணும்.
ஆமாம், எங்கள் பேச்சு இல்லாமல் யாருக்கும் அனுமதி கொடுக்க செய்ய விட மாட்டோம்.
கிராமம் தோட்டத்துக்கு எங்களுடைய அனுமதி இல்லாமல் இதை செய்ய விட மாட்டோம்.
சரிங்க.
சரியா?
எங்கள் அனுமதி இல்லாமல் யார்
எங்களுடைய முடிவு அனுமதி வேணும். கிராமத்தார்கள் நாங்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி, ஏன்னா அவங்கவுங்களும் சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமாம் 10 பேர் வந்து 10 அதை பாடுவாங்க.
ம்.
வேண்டாம், எங்கள் முடிவு இல்லாமல் அது யாரும் செய்ய வேண்டாம்.
நம்ம இடம் சொந்த இடம் கொடுக்குறோம். இதுங்க இருந்ததுனால தெய்வத்துக்கு வந்து
சொந்த தோட்டத்துங்கிறதுனால அதை கட்டுப்பட்டு
கிராமம் என்ன சொல்லுதோ அது கட்டுப்படுறோம். அதே மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு யாருக்கும் தடை, நீ கவனம் இல்லைப்பா, சாமி கும்பிட்றதுக்கு யாருக்கும் தடை இல்லை.
தடுக்கலை.
எல்லோரும் சாமி கும்பிடலாம், அவங்களால முடிஞ்ச நிதிகளையும் கொடுக்கலாம், எல்லோரும் சேர்ந்து கோயிலை கட்டுவோம், சாமி கும்பிடலாம்.
யார் வேணாலும் கும்பிடலாம், கொடுக்கட்டும்.
சரிங்கண்ணா, இதில் இன்னொரு விஷயம் நாங்கள் காலையில் பேசும்போது சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இப்போ இதுக்கு வந்து ஒரு சைவ முறையில், அதாவது சிவனுக்கு எப்படி பூஜை பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் இதில் பண்ணுவோம்.
ம் ம் ம்
ஐயருங்க யாரும் இப்போ உள்ளே விடாதீங்க அப்படின்ற ஒரு பேச்சு ஒன்று கேள்விப்பட்டோம்.
ஐயர்லாம் யாரும் விடலைங்க.
அது கிராமத்தில் நாங்கள் எல்லாம் மரத்தில் சேர்ந்து இப்போ முடிவு கோயிலுக்கு கட்டி கிராமத்தாளுகள் எல்லாம் சேர்ந்து அதுக்கு என்னங்கிறது முடிவு அது பண்ணணும்.
ஐயர் யாரும் விடலைங்க. ஐயர் யாரையும் விடலைங்க. நாம தான் பூசை
நாங்கள் தனிப்பட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. கிராமத்தால் இப்போ அங்காளி பங்காளி எல்லாமே இருக்கிறாங்க. இப்போ அங்காளி பங்காளி சொந்த சித்தப்பன் பெரியப்பன் பையங்க எல்லோரும் இருக்கிறாங்க.
பூசை நாங்களே பண்ணிக்கிறோங்க.
எல்லோரும் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதை பேசுவோம்.
ஐயர் வேண்டாம், ஐயர் வேண்டாம்.
இப்போதைக்கு அதை பேச முடியாது. இவங்களுக்கு தான் இவங்க தான் பண்ணுவோம், அவங்க ஐயர் வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ சொல்லலை.
அதாவது இந்த இப்போது சமஸ்கிருத முறையிலலாம் மந்திரம் ஊதி பண்ணுறாங்க, அப்படி இல்லாமல் தமிழில் தான் பண்ணணும்.
தமிழில் தான் பண்ணணும், தமிழில் தான் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாடு நம்ம தமிழ் பூமி, தமிழ் கடவுள், அவருக்கு வந்து தமிழில் தான் பண்ணணும். ஏன்னா அவங்க சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வருவாங்க, அதெல்லாம் இப்போ வேண்டாம்.
ஓகே,
அதை கிராமத்தார் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணுவோம்.
இப்போதைக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க. அதுக்கு மேலே முடிவு எப்போ பேசிக்கலாம்.
ஆமாம், எங்களுடைய கண்ட்ரோலை மீறி நாங்கள் வெளியில் விட மாட்டோம்.
எங்கள் எங்கள் இருக்கட்டும்.
அதே முடிவு, எங்களுடைய கண்ட்ரோலை மீறி வெளியில் விட மாட்டோம். எல்லோரும் வரலாம், சாமி கும்பிடலாம், அதுக்கு இடம் வருவோம், கோயிலை கட்டலாம், நீங்களே நிதி கொடுக்கலாம், மக்கள் கொடுக்கலாம், எல்லோரும் வரலாம் போகலாம்.
சாமி கும்பிட யார் விரும்புமோ அதெல்லாம்
ஆனால் கண்ட்ரோலு கிராமத்து கண்ட்ரோலை மீறி
எங்கள் கண்ட்ரோல்
சரிங்கண்ணா.
வெளியில் விட மாட்டோம்.
இப்போ வந்து இது ஒவ்வொருத்தரை சொல்லுங்கள்.
ம்
அதாவது இப்போது ஃபஸ்ட்டு இப்போது சிவலிங்கம் வந்து வெளியில் தெரிஞ்சு எடுத்து மேலே வச்சுட்டீங்க.
ம்
உள்ளுக்குள்ளே ஆனால் இன்னமும் ஒரு சில சன்னதிகள் இருக்கிறதா சொல்கிறீங்க.
ஆமாம், எங்களுக்கே நம்பிக்கை இருக்குது இதுக்குள்ள இருக்குங்கிறது.
தெரியாதுங்க, யாருக்கும் தெரியாதுங்க.
இல்லை,
ஏன்னா இல்லை இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சிவனாலயம் இருந்தால் அந்த இடத்துல விநாயகர் இருக்கணும், பைரவர் இருக்கணும், அம்மன் இருக்கணும், இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. சில கனவுல போய் சொல்லுது அப்படிங்கிறாங்க. அது இருந்தாலும் அதை இனி செலவு பண்ணி நம்ம வந்து தோண்டி அதெல்லாம் எடுத்து
அதான் அதுக்கான வேலைகள் இனிமே தொடங்கப்படுமா?
இனிமே தான். ஏன்னா கவர்மெண்ட்டும் வந்து மணியார் வந்திருக்கிறாரு, தாசில்தார் வந்திருக்கிறாங்க, எங்கள் எல்லாமே நோண்டக்கூடாது, எங்களுடைய அனுமதி வேணும்னு இருக்கிறாங்க. சரி, அவங்கள வச்சு நம்ம வந்து எல்லாம் பண்ணி அதை என்ன இருக்குன்னு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அவசரப்பட்டுறக்கூடாது, விண்ணங்கள் பற்றப்படுறது அப்படிங்கிறதுக்காண்டி சரி முடிவு பண்ணிக்கலாம். இப்போ கண்டுபிடிச்சி தீபாவளி அன்னைக்கு கண்டுபிடிச்சது 10 நாள் தான் ஆகுது. இப்போ தான் மக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லா வீடியோவில் எடுத்து போட்டிருக்கு. மக்கள் எங்கெங்கே இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நெருக்கி எங்கே சென்னையிலேருந்து கூட இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அது மாதிரி எங்கே திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் எங்கெங்கே இருந்தாலும் ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
தஞ்சாவூர்லேருந்து 2 பேர் வந்தாங்க.
ஆமாம், வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்க்க முடியாத அப்புறம் தோட்டத்துக்கு அங்கிட்டு ஆடு மாடை பார்க்க போகணும் வரணும், வர்றாங்க. அவங்க சாமி கும்பிட்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, போகிறாங்க. அப்படிங்கிற போது எப்படி தான் இருந்தாலும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே இது எல்லாமே ஒரு முடிவுக்கு நாங்களும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறது முடிவு பண்ணிக்கலாம்.
ஒரு முடிவு பண்ணி அடுத்த கட்டது எடுப்பீங்க.
ஆனால் இது ஒரு ஆலயம் எழுப்புறதாக முடிவு பண்ணிட்டோம்.
ஓகேங்க.
ஆமாம், எங்களுடைய கிராமம் சேர்ந்து, ஆனால் கிராமத்தை விட்டு வெளியில் விட மாட்டோம்.
ஓ சரி.
ஆமாம், சிவனை வெளியில் கொண்டு போயிடுவோம், கவர்மெண்ட்டுக்கு விட மாட்டோம்.
கவர்மெண்ட்டுக்கு விட மாட்டோம்.
சிவனை வெளியில் கொண்டு போகிறதுக்கும் அவங்க முயற்சித்தாலும் நாங்கள் விட மாட்டோம்.
அதே போலன்னா இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்கத்தில் அமராவதி ஆறு இருக்குது.
ஆமாம்,
இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரையோரமாக நிறைய சில சில பல கோயில்கள்லாம் இருக்குது.
இருக்குது.
அதெல்லாமே பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது, அந்த கல்வெட்டுலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனோட கனெக்ட் பண்ணி இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பாண்டியர் காலத்து இதுவாக இருக்கலாம்.
ஆமாம், இருக்கும்னு எங்களுக்கு ஒரு
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்
13ஆம் 12ஆம் நூற்றாண்டு 13ஆம்
இருக்கலாம்
இருக்கலாம்
நூற்றாண்டு
இருக்கலாம் இருக்கலாம்
இருக்கலாம் இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கலாம்.
இருக்கலாம்.
நீங்கள் அப்படி எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை இல்லை, அங்கே எங்களுக்கு இருக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான், யாருக்கும் தெரியாது.
ஏன்னா அரசன்பாளையம்னு ஒரு பேர் இது அந்த காலத்திலே உண்டு.
பேர் இந்த ஊருக்கு பேர் அரசம்பாளையம்.
அப்போ அரசர் காலத்தில் தான் இது வந்து செய்யப்பட்டிருக்கணும். அரசம்பாளையம்னு பேர் அப்போவே வச்சுருக்குறாங்க. அப்படிங்கிறது அரசர்களுக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான். அதில் அந்த காலத்தில் காடுகளாக இருந்தது. இப்போ நாளடைவில் வந்து விவசாயத்துக்கு எல்லாம் பிடிச்சி விவசாயத்தை பண்ணி இன்றைக்கி அவங்களுக்கு பட்டா போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிராமமே ஒரு கிராமமே உருவாகி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற போது என்ன இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன கிடைக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. கல்வெட்டுகள் இருக்கலாம், நாளைக்கு அதை எடுத்து பார்க்கலாம், அது என்ன சொல்லியிருக்கு, அதில் என்ன எழுதியிருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது.
சரிங்க.
ஆமாம், எப்படி தான் இருந்தாலும் எங்கள் கிராமத்தை விட்டு இந்த தெய்வத்தை விட மாட்டோம். கிராமத்துக்கு கோயில் உண்டு, இங்கே ஒரு சிவன் கோயில் ஆலயம் இருக்குங்கிறது எங்களுக்கு பெருமை.
வர்றவங்களாம் வாங்க, சாமி கும்பிடுவாங்க போங்க.
அதை பற்றி தடுக்கலை,
பட் கோயிலோட முடிவுகளில் வந்து தலையிடக்கூடாது.
நம்ம முடிவு கிராமத்தை கேட்டு தான் முடிவு எடுக்கணும்.
ஓகே,
கிராமத்தை கேட்டு தான் முடிவு எடுக்கணும். எங்களுடைய உத்தரவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது.
எதுவும் செய்ய முடியாது.
அது உண்மை.
சரிங்க. இச்சிவலிங்கம் பற்றியும் இங்கு நடத்தப்படுற பூசை முறைகள் பற்றியும் இங்கு புதைந்துள்ள இன்னும் சில கடவுள்கள் பற்றின கருத்தாகவும் ஆரம்பத்தில் இருந்தே இங்க பூசை பண்ணிக்கிட்டு வர்ற பூசாரி தர்மதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.